இப்போ கொஞ்சம் நான் நிம்மதியா இருக்கிறேன். ஏன்னா இவங்களும் இல்லாம நான் இருந்திருந்தா எனக்கு உதவி டீச்சரால வந்துச்சு, பிரின்சிபலால.
ஆமா,
பிரின்சிபலுக்கு நான் முத முத நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் அவங்களுக்கு ரெண்டாவது, மூணாவது உங்க ரெண்டு பேத்துக்கும். ஏன்னா இந்த உதவியை நீங்க இவ்வளவு தூரம் கொண்டு வந்து கொடுத்துட்டு இப்ப போயிருக்க வேண்டிய டைமு எனக்காக இவ்வளவு நேரம் இருந்தீங்க.
பிரச்சனை இல்லக்கா.
எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தாண்டி போறதுக்கு தான் இப்ப இருக்கிறேன்.
நீங்க நிறைய பிரச்சனைகளை தாண்டி வந்துட்டீங்க தானே, இனி உங்களுக்கு அப்படி பிரச்சனைகள் வராது.
அதனால இதெல்லாம்
சின்ன சின்ன சேமிப்புகள்
எனக்கு க நீங்கெல்லாம் வந்துட்டு போனா எனக்கு நல்ல விஷயம் தான் நடக்குது. நான் அதைத்தான் நான் சொல்லுவேன். அவங்க நீங்க வந்து இப்போ என்ன கதைச்சிட்டு போனதுல இருந்து எல்லாமே நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்கு.
வேலையும் கிடைச்சிட்டு உடனே அப்பாவும் கதைச்சிட்டாரு என்ன.
வேலையும் கிடைச்சிருச்சு. ஆஹ் இன்னும் என்ன இதுக்கு மேல என்ன வேணும்?
உம் சரிதானே அக்கா.
நான் அதான் அப்பாட்ட சொன்னேன், இப்ப இனி நான் இருந்தாலும் ஒண்ணு செத்தாலும் என்ன, ஏன்னா எங்க அப்பா அம்மா கதைக்காமல இருந்ததே எனக்கு ஒரு பெரிய தண்டனை மாதிரி.
ஆனா இவரை கொண்டு போய் பார்க்கணும். என்ன கண் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
அதுதான் நாளைக்கு அதான் நான்
வர்றாரு கூட்டிட்டு போறீங்களா?
ஓ
இதுல வந்து எவ்வளவு காசு இருக்குன்னு சொல்லி என்ன பாருங்க.
ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம்,
முப்பது முப்பதாயிரம் பாருங்க. சரியா நாற்பதாயிரம் என்ன நாங்க கூட தந்துட்டோம்.
ஐயாயிரம், பத்தாயிரம், அஞ்சாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் இருக்கு.
முப்பதாயிரம் ரூபாய் இருக்கு.
ஆமாங்க.
சரி அக்கா.
கடன் அவங்களுக்கு நான் கடன் பட்ட மாதிரி அவங்க எனக்கு உதவி செய்யறாங்க. என் பிள்ளைக்கு படிப்புக்கு உதவும், இப்போ மற்ற பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவும், கொடுக்கறதுக்கு நல்லா. இப்போ நான் அவங்கள பார்க்கறதுக்கு எனக்கு போக ஒரு வாய்ப்பு வந்திருக்கு.
ம் ம் வாய்ப்பு இருக்குன்னு அக்கா.
அது சொல்ல
என்ன மாதிரி தம்பிட படிப்பெல்லாம்?
இப்போ கொஞ்சம் போறாரு, பரவாயில்லைங்க படிப்புலாம். இன்னும் இன்னும் கிளாஸ் ஒன்று தேடிக்கிட்டு இருக்கேன், சரியான கிளாஸ் ஒன்று நம்பல.
ம் ம் ம்
இப்போதான்
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து ஜேபி பிளாக், நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு வந்து நாங்க எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னா திருகோணமலை மாவட்டம் துவரங்காடு அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து ஏற்கனவே ஒரு காணொலி எடுத்திருந்தோம் நாங்க. இந்த கணவனால் சித்திரவதைக்கு உள்ளான ஒரு அக்கா அவங்களோட பிள்ளைகளை வந்து பிரிஞ்சுதான் இந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி ஒரு காணொலி வந்து நாங்க ஏற்கனவே பதிவு செஞ்சிருந்தோம் நாங்க. அந்த காணொலியை பார்த்துட்டு எங்களோட புலம்பெயர் உறவுகள் இவங்களுக்குரிய உதவியை செய்யணும்னு சொல்லி எங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்க. இப்ப வந்து நாங்க அந்த உதவியை செய்யறதுக்கு தான் வந்திருக்கோம். இப்ப வாங்க அவங்களுக்கு கிடைச்ச உதவியை வந்து நம்ம அவங்க கொடுத்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்கீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்ப வாங்க அவங்களுக்குரிய உதவியை போய் கொடுத்து கொள்ளலாம்.
வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோம்.
நாங்க வந்து ஏர்லியாவே வந்துட்டோம்.
ஓ, நான் கொஞ்சம் ஆமாங்க.
ஆனா நீங்க தான் வந்து வேலைக்கு போயிட்டீங்க என்ன? எப்ப சேர்ந்த வேலைக்கு?
இப்போ ஒரு கெ மூணு கிழமையா போயிட்டு.
மூன்று கிழமையா போயிட்டு.
ஆமாங்க.
அப்ப நாங்க வந்து அடுத்த நாள் அப்படி போயிட்டீங்களா?
ஆமாங்க ஆமாங்க போயிட்டு.
வேலை கிடைச்சிட்டேன்னு.
ஆ, கிடச்சிருச்சுங்க.
ஆஹ் இப்ப நீங்க அங்க இருந்து தங்கி இருந்துதான் செய்யறீங்க வேலை?
ஆமாங்க, நைட்டு மூணு ஆறு நாள் இல்லாட்டி ஒரு கிழமை நைட் செஞ்சுட்டு தான் வருவேன்.
ஆஹ் நைட் செய்யணும் என்ன?
ஆமாங்க.
பெண் ஆ ஆ
நைட் செஞ்சால் தான் சம்பளம் விழுகும். ஒரு ஐம்பதாயிரம் சரி எடுக்கலாம்னு சொன்னாங்க.
நைட் செஞ்சா.
ஆமாங்க.
ஆ என்ன வேலை அங்க செய்யற நீங்க?
அப்போ தான் கிளினிக்கில் டாய்லெட் பாத்ரூம் கழுவி கூட்டி மொப் பண்ணி அந்த வேலை தான் செய்யணும்.
ஆ ஆ ஹாஸ்பிட்டல்ல.
ஊத்தள்ளி இந்த மாதிரி செய்யணும்.
ம் ம் குப்பைகள் அப்படியெல்லாம் அள்ளி கிளீன் பண்ணணும் என்ன?
ஆ, எல்லாம் இல்லைண்ணா. ஆமாங்க.
என்ன மாதிரி எத்தனை ஹவர்ஸ் வேலை உங்களுக்கு?
இப்போ காலையில் எட்டு மணிலேருந்து நைட் நைட்டு பகல் அந் அந்திக்கு வந்து அஞ்சு மணி வருது.
ஆ
அஞ்சு மணியோட முடிஞ்சிடும். அப்புறம் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணியோட நைட் டியூட்டி.
ஒன்பது மணி. ம் ம் நாங்க காலையிலேயே பதினொன்றரைக்கெல்லாம் இங்க வந்துட்டோம்.
அப்புறம் விடியத்தான் தூங்கணும். ஆ,
இருந்தாலும் அக்கா இல்ல. அப்ப கால் பண்ணி கேட்டெடுத்து நாங்க பன்னெண்டு மணிக்கு லீவு போடுது வாரண்டு சொன்ன நீங்க.
ஆமாங்க, லீவ் கொடுக்கல.
லீவு கொடுக்கல என்ன?
ஆமாங்க.
அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு தந்தாங்க?
இப்போ அவங்க மூணு மணிக்கு தான் போக சொன்னாங்க.
மூணு மணிக்கு தான் போக சொன்னவங்க.
ஆ,
அதுக்கு பிறகுதான் அக்கா வந்திருக்காங்க. பிறகு நாங்களும் இங்கதான் நின்று நாங்க பக்கத்துலதான்.
சரிங்க.
பிறகு நீங்க சொன்ன உடனே வந்துட்டோம்.
சரிங்க.
அம்மா சொன்னவங்களா வந்து போறாங்கன்னு?
அம்மா சொன்னாங்க. ஆ, சாப்பிட்டீங்க?
ம் ஓ மாம், சாப்பிட்டோம் நாங்க.
ம்.
சாப்பாடு வாங்கி கொண்டு இங்க வச்சிருந்தா சாப்பிட்டோம் நாங்க.
சரி சரிங்க.
ஆஹ் என்ன மாதிரி தம்பிட படிப்பெல்லாம்?
இப்போ கொஞ்சம் போகிறாரு, பரவாயில்லைங்க படிப்புலாம். இன்னும் இன்னும் கிளாஸ் ஒன்று தேடிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
சரியான கிளாஸ் ஒன்று நம்பல.
ம் ம் சரி அக்கா, இருந்து நம்ம கதைப்பு மாறுதெல்லாம்.
இப்போ தான் உங்களுக்கு. சரி.
சரி அக்கா, இப்ப நீங்க வேலைக்கு அங்க போய் எத்தனை நாள்? இப்ப இங்க வீட்டை வந்து கடைசி எப்ப போன நீங்க?
முந்தா நேற்று வந்து நேற்று விடிய போனேன்.
முந்த நாள் வந்து போன. ஆஹ்
நேற்று நைட் ஃபுல்லாக செஞ்சுட்டு
இப்ப இனி வாரண்டு சொன்னா இப்ப வந்திருப்பீங்க.
நான் வரேன்னா இப்போ சனி ஞாயிறில் தான் வந்திருப்பேன்.
சனி ஞாயிறு தான் வந்திருப்பீங்க என்ன?
ஆ,
இப்ப நாங்களும் வந்து போயிருக்கலாம் உங்களை பிறகு வர சொல்லிட்டு. எங்களுக்கும் இப்படி வந்து போறது தூரம் தானே அக்கா.
ஓகே.
அப்ப அதாலதான் நீங்க வரும் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்த நாங்க.
சரி. சரி. சரிங்க.
இப்ப நாங்க வருவோம் எதிர்பார்த்த நீங்களா?
இல்லை, அன்றைக்கு அப்போ எப்படியும் ஒரு மாதம் அப்படி தான் ஆகும்னு நினச்சேன்.
ஆஹ் ஆஹ்
அவ்வளோ சீக்கிரமாக வருவீங்கன்னு எனக்கு தெரியாது, எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல என்ன?
அது தான் வேலைக்கும் போயிட்டேன்.
ம் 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 வேலையை பார்க்கத்தானே வேணுமாக்கா.
இப்போ திடீர்னு. ஆமாங்க.
இங்க வீட்டுல இருந்து நீங்க ஒரு தொழிலும் செய்ய இயலாது.
ஒன்றும் செய்ய. ஆ,
இப்ப வெளியிடத்துலன்னு சொன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல கிளீன் பண்ற வேலை இப்ப செஞ்சு கொண்டு இருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
சரி, என்னட்ட நீங்க அந்த போன்ல சொன்ன விஷயத்தையும் சொல்லுங்க திரும்ப ஒருக்கா சொன்ன நீங்க.
ஓ, சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு நான் எடுத்தேன். என் அப்பா கிட்ட கதைச்சு அதுக்குற அப்பா சொன்னாரு, தீபாவளிக்கு வர சொல்லியிருக்காரு, வந்து பிள்ளைகள பார்த்துட்டு போக சொல்லியிருக்காரு, இவரையும் கூட்டிட்டு வந்து காட்ட சொல்லியிருக்காரு.
ஆ ம் ஆ ஆ பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்களாம்.
ம் என்ன திடீரென்று அவங்க கதைக்கிறதுக்கு காரணம்?
நல்ல மூத்த. இல்லை, நான் ஃபோன் பண்ணினேன். அடுத்த டைம் சொன்னேன், பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா நம்பரை வச்சிருந்தேன்.
ஓ ஓ
அவங்ககிட்ட இருந்து தொடர்பு இருந்துச்சு. இப்போ அவங்க இல்லாமல் அவங்களே கொண்டு போய் கொடுத்து அப்பா கிட்ட இன்னைக்கு கடவுள் அன்னைக்கு ஒரு சாமி அங்கே திருவிழா, அவர் சாமியை கும்பிட்டு போயிட்டு ஃபோன் பண்ணி அவங்களோட கதைச்சது பிறகு அவங்க சொன்னாங்க, உங்களோட அப்பா உங்களோட கதைக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னால அப்பாவே நேரடியாக என்னட்ட கதைச்சாரு.
ம் ஆ ம்
அப்பாட்ட ஃபோன் நம்பரையும் கொடுத்து இப்போ அப்பாவோட கதைச்சிட்டு இவ்வளோ நேரம் அப்பாவோட கதைச்சிக்கிட்டு தான் இருந்தேன்.
ம் ஆ
சந்தோஷத்துல காலையிலேருந்து அழுது அழுது தலைவலி. ஏன்னா நானாக தான் எடுத்தேன் அப்பாவுக்கு.
எப்ப அப்பா எடுத்து கதைச்சவ?
ஒரு காலையில் எட்டரை மணிக்கு எடுத்தேன்.
இன்றைக்கா?
ஓ, இன்றைக்கு தான் எடுத்தேன்.
ஆ ஆ
இன்றைக்கு எடுத்து எட்டரை மணிக்கு எடுத்து கதைச்சது பிறகு நீங்க எனக்கு ஃபோன் பண்றீங்க.
ஆ பரவாயில்ல, நல்ல விஷயம் தானே என்ன.
ஆ, அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களே சொல்றாரு, நீ அவ பரவாயில்ல, உங்களோட வாழ்க்கை எதுவும் இல்லாம போயிடுச்சுன்னு கவலைப்பட, நீ வாங்க, தீபாவளி கட்டாயமா வர சொல்லியிருக்காரு இவரை கூட்டிக்கிட்டு.
ம் ஆ தம்பிய கூட்டிட்டு. ஆ ஆ
ஆமாங்க, இப்போ நான் தீபாவளிக்கு போகணும் சொல்லியிருக்கு. வரேன் சார், அதுக்கு முடிஞ்சா முன்னுக்கு முடிஞ்சா வாரேன் இருக்கேன், இல்லை தீபாவளிக்கே வாமா அப்படின்னு இருக்காரு.
ம் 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 ம்
நல்லா கதைச்சாரு. ஒன்றும் இல்லை, ஏன் இத்தனை நாளா நீ கோல் நான் கோல் பண்ணாமல் இருக்கேன்னு தான் அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், பக்கத்து வீட்டு அந்த அக்காட்ட பணிவிடை சொல்லி அந்த அக்கா சொல்லி இல்லை சொல்லாம விட்டு பெருசா அப்புறம் அப்பா அதை கணக்கு எடுத்துக்காம இருந்தது. அப்போ இன்னைக்கு தான் அப்பாவே சொல்லியிருக்காரு, இல்லை கொண்டாந்தா தாங்க நான் கதைக்கிறேன் அப்படின்னு.
ஆ ஆ
அம்மா இல்லை, அம்மா வந்து தம்பிட வீட்டுக்கு போயிருக்காங்கன்னா அம்மா நாளைக்கு நாளான்னைக்கு வந்துருவாங்க. அப்புறம் எல்லாரும் நல்லா கதைக்கிறாங்க அப்படின்னு என் வீட்டில் உள்ள அவ்வளோ பேரும் கதைச்சாங்க நம்மளோட.
ம் ம் பிள்ளைகளோட எங்க வச்சீங்களா?
இல்லை, பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டாங்கன்னா கிளாஸ் போகிறாங்களாம் ரெண்டு பேரும்.
குழு ஆ ஆ
அவங்களோட தம்பி எங்களோட அக்காட பிள்ளைங்க ரெண்டு பேரும் தான் வீட்டில் இருந்தாங்களாம். அப்பா சொன்னாரு.
ம் ம் அப்ப பிள்ளைகளோட நைட்டு கதைப்பீங்க என்ன?
சந்தோஷம். ஆமா, சந்தோஷம் தான் எனக்கு.
ம் ம்
நீங்களாம் சொன்னீங்க, உங்களோட வார்த்தை தான் பழிச்சிருக்கு.
<laughs> ஆமாக்கா, இப்ப நானும் வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரதுக்கு தான் பிள்ளைகளோட கதைப்பீங்கன்னு சொன்னா, நான் இவ்வளவு குயிக்கா நடக்குமென்று எதிர்பார்க்கல.
ஆ, நடக்கணும். ஆ,
பரவாயில்ல, சொன்ன வாய் முழுத்த நடந்துட்டேனே.
நடந்துருச்சு. அவர் அப்பாட்ட கழிச்சிட்டு முடிக்க நீங்க எனக்கு ஃபோன் பண்றீங்க, இப்படி நாங்க வந்திருக்கோம் அக்கா வாங்க அப்படின்னு.
ஆஹ் அப்ப இன்றைக்கு ஃபுல்லா எல்லாம் நல்ல விஷயமா இருக்கு.
எல்லாம் நல்ல விஷயமா நடந்துச்சு எனக்கு.
ம் ம்
கடவுளேன்னு ஒன்றும் என்ன ச இது அப்படி வேலை செஞ்சுட்டு நினைச்சேன். இன்னைக்கு கொஞ்சம் சுகம் இல்லாம தான் இருந்தேன்.
ஆ
போய் நினைச்சு சரி கடவுளை போய் சாமியை கும்பிடுவோன்னு தான் எதார்த்தமே போய் சாமியை கும்பிட்டு வந்தேன். நாங்க நேற்று என்ன காப்பு வச்சாங்க, சரி போவோம் அப்படின்னு தான் சாமி கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்கையில தான் எனக்கு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன்னு நினைவு வந்துச்சு.
ம் ம் ஆ ஆ
அப்புறம் தான் ஃபோன் பண்ணி காய்ச்சி உங்களோட கால் வந்துருச்சு.
வந்துடுச்சு என்ன.
ஆ,
சரி, இப்ப வேலை செ- வேலைகள் எல்லாம் என்ன மாதிரி கஷ்டமா?
போது கஷ்டம் தான்மா, கஷ்டப்பட்டா தானே எதுவுமே பலன் கிடைக்கும்.
நல்லா இருக்கலாம். ஓ
கஷ்டப்பட்டு போய் நடக்குது.
பரவாயில்ல, அந்த வேலை கிடைச்சது உங்களுக்கு பெரிய விஷயம் தான்.
ஆ ஆ ஆ ஞான் பண்ணு.
பிள்ளைகளையும் பார்த்து கொள்ளணும், நீ அவங்களுக்கும் காசு அனுப்பணுமே நீங்க.
இப்பதான் சீட்டு போட்டிருக்கேன்.
ஆ ஆ
போன மாதிரி சீட்டுக்கு எழுதிட்டாங்க. இப்போ அடுத்த மாதம் தான் நான் சீட்டு எல்லாம் ரெடி ஆக்கி கட்டிடணும்.
ம் ம் ஆ ஆ மாதம் மாதம் நீங்க சீட்டு பணம் கட்டி.
ரெண்டுல ஒன்றரை லட்சத்துக்கு இப்படி போட்டிருக்கேன்.
ஆ ஆ நல்ல விஷயம்.
ஆ, இதுலுக்கு இருந்தாலும்
என்ன அப்படி சேர்ந்து நீங்க இருக்கிறதுக்கு ஒரு இடம் வாங்குறது தான்.
பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், ஒரு சின்ன ஒரு இடம்.
கொஞ்ச நாள் போக சின்ன சின்ன சேமிப்பா செஞ்சீங்கண்டா.
ஆ, ஆமாங்க.
இப்பயும் ஒரு இடம் ஒன்று வாங்கி வீடு கட்டிட்டு இருக்கேன்.
வாங்கிட்டீங்கன்னா ம் இங்க இருக்கிற ஐடியாவா இல்ல அங்க போற ஐடியாவா?
இல்லை, இங்கே அப்பா சொல்லிட்டாரு, இங்கே இருமா நான் உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டாரு.
ஆ ஆ
அதனால இங்கிட்ட ஒரு சின்ன இடம் ஒன்று வாங்கி செட்டிலாக பாபா வச்சுக்கிட்டு அம்மா இருக்கிறதாலே இவங்களோட இருந்துட்டு அப்புறம்
வாங்கி செட்டில் ஆயிரலாம். ம் ம் ஓ ஓ இப்ப நீங்க அப்படி வாங்கிட்டீங்கன்னா அவங்களே உங்களோடய கூட்டிட்டு போயிடலாமே.
ஆ வச்சு வைறேன்.
உங்களுக்கு ஒன்றும் இல்லாத டைம்ல அவங்க தானே பார்த்தவங்க.
அவங்க தானே உதவி செஞ்சாங்க எனக்கு. நான் அவங்க யோசி நம்ம அதை தான் யோசிக்கணும். நம்மளுக்கு உதவி செஞ்சவங்க தான் நம்ம யோசிக்கணும்.
ம் ம்
அவங்கள எப்பயும் கைவிட மாட்டேன் நான்.
அது சரிதானே, வயசானவங்க தானே.
ஆ யார் விட்டாலும் அவங்கள நான் கைவிட மாட்டேன். ஏன்னா அவங்க இந்த அடைக்கலம் கொடுத்தனால தான் நான் இந்த நிலைமையில வந்து இப்படி இருக்கிறேன்.
ம்
ஒரு மழை இருட்டுலன்னா நனையாம ஒரு
அடுத்தது இப்ப நீங்க வேலைக்கு போனாலும் அங்க போய் நிக்கக்குள்ள தம்பிய அம்மா தானே பார்க்கணும்.
ஓ அதுதான். அதனால அதனால அவங்கள கைவிடுறது இல்லை.
ம் ம் அவர்கிட்டயும் வந்து சொல்லுங்க நல்லா படிக்க சொல்லி, என்ன கிளாஸுக்கெல்லாம் அனுப்புங்க.
ஆமாங்க. இப்போ கிளாஸ் ஒன்று கேட்டிருக்கேன். அவங்க இன்னும் சரியா சொல்லலை.
ம் ம்
அவர் படிப்பு போயிட்டு இருக்கான். அதுக்கு இன்னும் ரெண்டு மாசத்துல முடிஞ்சிருமா. முடிஞ்சோடனே பொடின்னு சொல்லி தரேன் இருக்காங்க.
ஆ நீங்க அங்க எங்க நிக்கிற நீங்க ஹாஸ்பிட்டல்ல தந்திருக்காங்க என்ன?
ஹாஸ்பிட்டலே தான். இல்லை, இடம் இல்லை. ஹாஸ்பிட்டலில் ஒரு வார்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த வார்டை செஞ்சுட்டு அந்த வார்டுலேயே இருக்கணும்.
அங்கே இருக்கணும். ஆ
ஆஃபீஸில் போய் சைன் வச்சுட்டு வந்து அந்த வார்டில் போய் படுத்துருக்கணும்.
ஆ ஆ
அந்த வார்ட்லேயே தான் இருக்கணும். அடுத்த நாள் வேற ஒரு இடம் போடுவாங்க. அங்கே போயிட்டு காலையிலேருந்து அந்தி அந்தி செஞ்சுட்டு வரணும். திரும்ப தூங்கணும் அங்கிட்டு நைட்டு.
ம்
அப்படி பரவாயில்ல, பரவாயில்ல, ஒரு நிம்மதியாக இருக்குது.
பரவாயில்லைன்னு வேலை ஒன்று இருந்தா உங்களுக்கு நிம்மதியா இருக்கு என்ன?
ஆ நான் கொஞ்சம் ஆமாம், நான் ஹாஸ்பிட்டலே தான் சாப்பிடுவேன்.
இப்ப சாப்பாடெல்லாம் அங்கதான் ஹாஸ்பிட்டல்லையா?
வந்தால் தான் வீட்டில் சாப்பிட்றது.
ம் ம்
ஹாஸ்பிட்டல் தான் மூணு நேரம்.
இப்ப அவங்களே சாப்பாடு தருவாங்க.
இல்லை, ஒவ்வொரு வாட்டுகளில் கேட்டால் கொடுப்பாங்க. ஒவ்வொரு நேரத்துக்கு இருக்கும், ஒவ்வொரு நேரத்துக்கு இருக்காது. அதனால பெருசாக தேடுறதில்ல. சமாளித்து போகிறேன். ஒரு மாதத்துக்கு நம்ம சமாளிச்சுனா அடுத்த மாதம் சம்பளம் எடுத்தோடனே எதுவும் செஞ்சுக்கலான்னு.
ஓ ஓ ஓ அது சரிதான்.
ஆ
இப்ப சம்பளம் கிடைக்கிற ஒரு எதிர்பார்ப்போட பிள்ளைகளையும் பார்க்கணும் தானே அந்த சம்பளத்தை வச்சு என்ன?
ஆமாங்க. ஆமாங்க. அவ ஆசை சந் ஆசையோட இருக்கிறது வந்து நான் போகாம இருக்கிறது. இப்போ போகணும், எப்படா தீபாவளி வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் வேண்டியது.
ஓ ஓ ஊருக்கு போறதுக்கு என்ன?
ஆ
இப்ப அதுக்கு முதல் போறதுக்கு காசு கிடைச்சா போய் வருவீங்களா?
ஓ போயிட்டு வரேனுங்க.
போயிட்டு வருவீங்க என்ன?
ஆ போயிட்டு வரேனுங்க. ஏன்னா இப்போ தான் வேலையை செஞ்சுருக்கேன். லீவு போட்டுட்டு தான் போகணும்.
ஓ
அதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு எப்படியுமே போயிட்டு வரேன்னு தான் போயிட்டு வந்துடுவேன்.
ம் ம் ஓ போய் வரண்டா ரெண்டு நாள் லீவ் போடணும் என்ன அப்படி இருந்தா?
ஆமாங்க. சொல்லிட்டு அப்போ நான் வேலை செய்கிற இடத்துல ஒரு ஆள் போடுவாங்க. நான் வரந்தாட்டி அந்த ரெண்டு நாளைக்கு அவங்க வேலை செய்வாங்க.
ஆ அப்படி செஞ்சுட்டு போகலாம் என்ன?
அப்படி செஞ்சுட்டு போகலாங்க.
இப்ப ஸ்கூல் லீவு தானே, தம்பியையும் கூட்டிட்டு போகலாம்.
ஆமாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு பார்ப்பாங்க. அங்கே வேலை செஞ்சுருக்கேன். அடுத்த மாதம் தான் கிடைக்கும் சம்பளம்.
ஆ ஆ
சம்பளம் கிடைச்சா தான் எப்படியுமே போகலாம்.
ஆ அப்படி சொல்றீங்க என்ன?
ஆ
இப்ப நாங்க வந்து காசு தந்தா போயிட்டு வருவீங்களா?
அதுதான் பரவாயில்ல, போயிட்டு வரேன். அதில் என்ன.
சரி அக்கா, உங்களுக்கு உரிய ஒரு உதவி ஒன்று கிடைச்சது, அதை செய்யறதுக்கு தான் நாங்க வந்தோம் நாங்க இங்க.
சரிங்க. சரிங்க.
அதை என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களோட சூழ்நிலைகள் அன்றைக்கு இருந்ததை விட இப்ப வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. அன்னைக்கு கொஞ்சம் ஏன்னா இவங்க எனக்கு கை கொடுத்தனால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ நான் வேலைக்கு போகிறதுனால ஒரு இது தைரியம் வந்த மாதிரி இருக்கு மனசுக்கு.
ம்.
நம்மளுக்கு முடியும் இந்த வேலையேனும் இயலாம இல்லை அப்படின்னு இல்லை, எனக்கு முடியும். இப்போ ஒரு அஞ்சு ஒரு ஆள்கிட்ட கடை வாங்குறேன்னு நாளைக்கு என்னால் கட்ட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு வந்துருக்கு.
அந்த தைரியம் இருக்கு. உம்
பரவாயில்ல, உடம்புல சக்தி தானே வர வச்சுக்கலாம். மனசை நம்ம கல்லாக்க கூடாதே, அதை கூல் பண்ணணும். மனசை கூல் பண்ணிட்டு வேலை செய்கிறேன்.
வேலை செய்யறீங்க, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான்.
ஆ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தாண்டி போறதுக்கு தான் இப்போ இருக்கிறேன்.
நீங்க நிறைய பிரச்சனைகளை தாண்டி வந்துட்டீங்க தானே, இனி உங்களுக்கு அப்படி பிரச்சனைகள் வராது.
அதனால இதெல்லாம் சரிங்க.
நீ சந்தோஷமா இருக்கலாம், பிள்ளைகளையும் போய் பார்த்துட்டு வந்து. சரி, உங்களுக்கு வந்த உதவியை வந்து என்னன்னு சொல்லி பார்ப்போம் இப்ப.
ஆ சரி.
சரி அக்கா, உங்களுக்குரிய சாமான்கள் வாங்கிட்டு வந்த நாங்க இந்த இருக்கு.
சரிங்க.
இது வந்து ஒன்பதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா.
சரி. ஆ சரிங்க.
எழுபது ரூபாய் இருக்கணும், அறுபதாயிரம் இருக்கு, பத்து ரூபா சில்லறை இல்லைக்கா.
ஆ அது பரவாயில்ல, அதுக்கு என்ன. ஆ பரவாயில்லைங்க.
ஆஹ் அடுத்தது வந்து இதுல வந்து எவ்வளவு காசு இருக்குன்னு சொல்லி எண்ணி பாருங்க.
ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம்.
முப்பது முப்பதாயிரம் பாருங்க. சரியா, நாற்பதாயிரம் என்ன நாங்க கூட வந்துட்டோம்.
ஐயாயிரம், பத்தாயிரம், அஞ்சாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் இருக்கு.
முப்பதாயிரம் ரூபாய் இருக்கு.
ஆமாங்க.
சரி அக்கா, எங்களோட சேனல்ல வந்து உங்களோட வீடியோ வந்து பார்த்திருந்த ஒரு உறவு தான் உங்களுக்குரிய உதவி செய்யணும்னு சொன்னேன். பிரான்ஸை சேர்ந்த செல்வன் அண்ணா தான் நாற்பதாயிரம் ரூபாய் காசு அனுப்பி அதுல வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு சாமான் வாங்கி கொடுத்துட்டு மிச்சம் வந்து முப்பதினாயிரம் ரூபாய் உங்களோட கையில கொடுக்க சொன்னவர்.
சரி. சரிங்க.
அந்த காசத்தை வந்து நான் தந்திருக்கேன்.
சரிங்க. அவர் சரிங்க.
நீங்க அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு நான் மிக்க நன்றி. கடன் அவங்களுக்கு நான் கடன்பட்ட மாதிரி அவங்க எனக்கு உதவி செய்கிறாங்க. என் பிள்ளைக்கு படிப்புக்கு உதவும், இப்போ மற்ற பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவும் கொடுக்குறதுக்கு நல்லா. இப்போ நான் அவங்கள பார்க்குறதுக்கு எனக்கு போக ஒரு வாய்ப்பு வந்திருக்கு.
ம் ம் வாய்ப்பு வந்துருக்குனாக்கா.
அது சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு நான் கடன்பட்ட மாதிரி எங்களுக்கு அதை உதவி செய்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
சரி அக்கா, அவங்க வந்து வீடியோ பார்ப்பாங்க.
சரிங்க.
சரி அக்கா, இதை வந்து நீங்க இப்ப என்னத்துக்கு யூஸ் பண்ண போறீங்க?
இது இப்போ வீட்டுக்கு அனுப்பிவிட்டு நான் போக போகிறேன். பிள்ளைகளை பார்த்துட்டு பார்த்துட்டு போ.
ஆஹ் சொல்லிட்டு ஆஹ் பிள்ளைகளை பார்த்துட்டு நீண்ட நாட்களுக்கு பிறகு பிள்ளைகளை பார்க்க போறீங்க. சரி தம்பி, இந்த சாமானெல்லாம் எடுத்து வச்சுடுங்க, அதுக்கு பிறகு கதைப்போம். தூக்குவீங்களா? ஆஹ் இப்ப இனி வந்து எப்ப பிள்ளைகளை பார்க்க போறது ஐடியா?
என்ன போயிட்டு லீவுக்கெல்லாம் சொல்லணுங்க. சொல்லி
ஆனா என்னன்னு சொன்னாக்கா லீவ் எடுத்த சில நேரம் பார்த்துடுங்க உங்களோட சந்தர்ப்பத்தை பொறுத்து.
சரிங்க.
என்னடா சில நேரம் வேலை இப்பதானே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, லீவு கூட எடுக்கிறதால.
ஆமாம் ஆமாம். இல்லாட்டி சல்லியை மட்டும் அனுப்பிவிடுவேன்.
ஆஹ்
அப்பா வீடியோ கால் எடுக்க சொல்லியிருக்காரு. வீடியோ கால் எடுத்து கதைக்கிறேன்.
ஆஹ் ஆஹ் நீங்க போய் பார்த்துட்டு வர்றது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
நான் சந்தோஷம்.
அடுத்த தரம் வரக்குள்ள நாங்களுக்கு கேட்போம் என்ன மாதிரி என்று சொல்லி.
சரிங்க. சரி, நீங்கள் கட்டாயம் அம்மா போகணும்.
ஒரு நாளாவது லீவ் எடுத்துட்டு ஓ போயிட்டு வாங்க நீங்க.
சரிங்க. மிக்க நன்றி அவங்களுக்கு எனக்கு உதவி செஞ்சதுக்கு. நான் என்ன அவங்க என்ன சொல்கிறேன் எனக்கு தெரியல வார்த்தையில். இப்போ கொஞ்சம் நான் நிம்மதியாக இருக்கிறேன்.
ஏன்னா இவங்களும் இல்லாம நான் இருந்திருந்தா எனக்கு உதவி டீச்சரால வந்துச்சு, பிரின்சிபலால.
ஆமா.
அவங்க பிரின்சிபலுக்கு நான் முத முத நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் அவங்களுக்கு ரெண்டாவது, மூணாவது உங்க ரெண்டு பேத்துக்கும். ஏன்னா இந்த உதவியை நீங்க இவ்வளவு தூரம் கொண்டு வந்து கொடுத்துட்டு இப்ப போயிருக்க வேண்டிய டைமு எனக்காக இவ்வளவு நேரம் இருந்தீங்க, அதுக்கு ஒரு நன்றி ரெண்டு பேத்துக்கும்.
பிரச்சனை இல்ல அக்கா. ஓகே அக்கா, நன்றி அக்கா.
இந்த இப்ப கிடைச்சதுனால எனக்கு மிக்க நன்றி.
உம் நீங்க எப்படியோ சந்தோஷமா இருந்தா சரிதான்.
சந்த சந்தோஷமா இருக்கு.
பிள்ளைகளையும் பார்த்துட்டு வந்தா எங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். உங்கள்கிட்ட கால் பண்ணி கதைக்கிறேன் நான், பிள்ளைகளை பார்த்துட்டு வாங்க நீங்க என்ன மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி.
ஆமா. சரிங்க.
போக்குள்ளையும் பிள்ளைகளுக்குரிய திங்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு போத்தானே வேணும் நீங்க, அதுக்கு உதவியா இருக்கும்.
சரிங்க. ஆமாங்க. அதுதான் பார்த்து தீபாவளிக்கு போகலான்னு. ஏன்னா அந்த நேரம் கொஞ்சம் காசு இருக்கும், உடுப்புகளும் அவங்களுக்கு தேவையான சாமான்களும் வாங்கிட்டு போகலாம்.
ம். ஆ ஆ
அங்க ஒரு ஆள் இல்லை, இப்ப தம்பியோட பபால இருந்து நாலு அஞ்சு பேர் இருக்காங்களாம். அப்பாவே சொன்னாங்க, ஆஹ் இவரும் இப்ப சேர்ந்துட்டானா ஆறு பேரு.
அஞ்சு பேருண்டா அஞ்சு பேருக்கும் வாங்கிட்டு போத்தா வேணும்.
இப்ப எப்படியும் நான் ஆறு பேத்துக்கு தகுந்த மாதிரி சாமான் வாங்கணும்.
<laughs> ம் ம்.
அதனால கொஞ்சம் வேலை செஞ்சா தானே முடியும்.
ஓ ஓ.
தான் சீட்டு போட்டிருக்கேன். போனோடனே அவங்ககிட்ட சொல்லி பேர்லாம் எழுதிக்கிட்டாங்க.
ஆ ஆ.
அடுத்த மாசம் நான் நாற்பதாயிரம் அவங்க சீட் போட்டுப்போம்.
ஆ ஹாஸ்பிட்டல்லே சீட் எடுத்திருக்கீங்க என்ன?
ஆமாங்க. ஆஹ் ஒன்னரை ஆமாங்க, ஒன்னரை லட்சம் சீட்டுன்னு போட்டிருக்காங்க.
நீங்க வேலை செய்யற எல்லாரும் சேர்ந்து. ம் ம். ம்.
நான் அடுத்த மாசம் வந்து கட்டணும். அடுத்த மாசம் இருபதாயிரம் நான் கட்டிட்டேன்னா அதுக்கப்புறம் பத்தாயிரம் பத்தாயிரம் கட்டணும்னு அந்த குறிய டைம் வந்தோடனே எனக்கு கொடுப்பாங்க.
கட்டணும். ம். ஆ ஆ.
கொடுத்தோடனே ஏதோ ஒரு சின்ன ஒரு முடிகிற அளவுக்கு எது செய்யணுமோ செய்யலான்னு.
ம். சரி, நல்ல விஷயம்தான்.
ஆமாங்க.
சின்ன சின்ன சேமிப்புகள்.
எனக்கு க நீங்கெல்லாம் வந்துட்டு போனா எனக்கு நல்ல விஷயம் தான் நடக்குது. நான் அதைத்தான் நான் சொல்லுவேன்.
<laughs>
நீ- அவங்க நீங்க வந்து இப்போ என்ன கதைச்சிட்டு போனதுல இருந்து எல்லாமே நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்கு.
வேலையும் கிடைச்சிட்டு உடனே அப்பாவும் கதைச்சிட்டாரு என்ன?
வேலையும் கிடைச்சிருச்சு. ஆஹ் என்ன என்ன இதுக்கு மேல என்ன வேணும்?
ம், சரிதானே அக்கா.
நான் அதான் அப்பாட்ட சொன்னேன், இப்ப இனி நான் இருந்தாலும் ஒண்ணு செத்தாலும் என்ன. ஏன்னா எங்க அப்பா அம்மா கதைக்காமல இருந்ததே எனக்கு ஒரு பெரிய தண்டனை மாதிரி. ஜெயில்ல கொடுக்குற தண்டனையோட அவங்க எனக்கு கொடுத்த தண்டனை தான் கூட, கதைக்காம இருந்தது. ஆனா இப்ப அவங்க க கதைச்சதுக்கு பிறகு எனக்கு உலகத்துல இருக்கவே கூடாது, போயிருமான்னு கூட அப்படி ஒரு சந்தோஷம்.
ஏன் பிள்ளைகளுக்காக நீங்க இருக்கத்தானே வேணும்.
ஏன்னா இல்ல, இவ்வளவு சந்தோஷம் என்ன என்னால அறிஞ்சு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம்.
சந்த ம் ம்.
எனக்கு என்ன சொல்றது, என்ன கதைக்கிறது, கதைக்க இல்லை என்னால.
ம்
இவ்வளவு அப்பா கேட்டாரு, என்ன உன் வாழ்க்கை அப்படியே போயிட போ. அப்பயும் அப்பா கேட்டாரு, எப்படி என்ன ஆச்சு அப்படின்னு. இல்லப்பா அப்படித்தான் விட்டாச்சு, தனிமரமா தான் நான் இருக்கிறேன்ப்பா அப்படின்னு தான். இப்ப இங்க ஏன் அவசரமா வீட்டுக்கு போறீங்கன்னு கேட்டேன். இதை கூட சொன்னேன், எனக்கு இந்தியா அங்க வெளிநாட்டுல இருந்து உதவி செய்யறாங்களாம்ப்பா, அதுதான் வந்திருக்காங்க, நான் அதை போயிட்டு சந்திச்சு கழிச்சிட்டு தான் வரணும், அப்ப அவங்க சாமான் கொஞ்சம் அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு.
ம். ஆ ஆ. ம்.
சரி சரி அப்படின்னாங்க.
ஆ, நீங்க இப்ப நாங்க வரும்போது பேசிட்டு வந்தோம் உங்களோட அப்பாவோட தானா?
அப்பாவோட தான் பேசிட்டு இருந்தேன், வேற யாரும் இல்ல, அப்பாவோட தான் கழிச்சு.
ஆ ஆ.
அப்பா, நம்மளோட மாமி மாமா, அப்பாட்ட எல்லாரும் பக்கத்து வீடு தானே, எல்லாருமே கழிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
எல்லாரும். ம் ம்.
எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.
ஆ ஆ.
கட்டாயமா வர சொல்லிட்டு இருக்காங்க, நீ தனியாக வேணாம் வர சொல்லிட்டாங்க. அவங்களையும் பதப்பு நான் இங்கே இருந்து இங்கே இரு- நான் சொன்னேன் அப்படி வந்து இருக்க இயலாது, இங்க இருந்து நான் வேலைக்கு போயிட்டு எனக்கு கிடைக்கிற டைம்ல நான் போயிட்டு பார்த்துட்டு ஆஹ்
ம் ம். போயிட்டு பார்த்துட்டு. ஓ.
பிள்ளைகளோட கதைச்சா உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
காசு அனுப்பி. ஆமாங்க. இல்ல அப்பா சொன்னாரு, நீ இங்க வா மொத அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு.
சரி அக்கா, நீ எப்படியோ வந்து நீங்க சந்தோஷமா இருந்தா சரிதான். நாங்க வரக்குள்ள வந்து சரியா கவலைப்பட்டேன் நான். உங்களுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் கேட்கக்குள்ள ஒரு மாதிரி போயிட்டு இப்படி ஒரு கணவர் இருப்பாரான்னு சொல்லி அதுல இருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைச்சி இப்போ ஒரு நல்ல ஒரு லைஃப் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
சரி. இருக்காரு, என்னத்த செய்ய. ஆமாங்க.
அதை வந்து சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க நீங்க.
ஆமா. ஆமாங்க.
நல்லா மழையும் வருது அக்கா. நாங்க இதுக்கு மேல இருந்தா ஓகேயா இருக்காது.
ஆமாங்க, இருந்தா ஓகே.
ஏனண்டா காலையில வந்து நாங்க இந்த நேரம் வந்து நாலு நாப்பது ஆயிட்டு காலையில வந்து.
சரிங்க. எனக்காக இவ்வளவு தூரம் இருந்தது, எனக்காக இவ்வளவு நேரம் இருந்ததுக்கு ரொம்ப thanks.
ஆஹ் பிரச்சனை இல்லக்கா.
நன்றி.
நாங்க எப்படியோ வந்து உங்களோட ஹெல்ப்ப தந்துட்டு போகணும். நீங்க போய் பிள்ளைகளை பார்க்கணும்ன்றதா எங்களோட நோக்கமா இருந்தா அதான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நாங்க.
ஓ சரிங்க. சரிங்க.
சரி, நாங்களும் போயிட்டு வாரோம்.
ஆ போயிட்டு வாங்க.
சரியா? ஓகே.
போய் வணக்கம் சொல்லுங்க.
ஹாய்,
ஹாய், வணக்கம்.
வணக்கம். ஸ்கூல் லீவ் என்ன?
ஆ.
கிளாஸுக்கு போற நீங்களா?
இல்லை.
ஏன் போறல? இனி போகணுமா?
ம்.
அம்மாட்ட சொல்லியிருக்கேன்.
ம்.
கிளாஸுக்கு போய் வருவீங்களா?
ஆ.
என்னடா இங்க இருந்து போய் வாரதும் கஷ்டமே ஏனாக்கா?
இல்ல இந்த இந்த தங்கச்சி
பக்கத்துலயா? ஆஹ் பக்கத்துலண்டா ஓகே.
அவர் தான் ரெண்டு
ஆனா இருந்தாலும் வந்து வார வழியெல்லாம் சரியான பயங்கரமா இருக்கு, மோசமா இருக்கு.
ஸ்கூல் இதோட தூரம் போயிட்டு வர்றது.
ஸ்கூலுக்கு போய் வர்றதுதான் கஷ்டம் என்ன தம்பிக்கு.
நடந்து தான் வருவாரு, நடந்து தான் போவாரு.
ஆஹ் நடந்துதான் போய் வாரது.
ஆ.
சைக்கிள் இருந்தா போய் வருவீங்களா?
இல்லை.
இல்லை, கடும் சின்னாள் இன்னும் வளரணும் இவர்.
ஓ
சைக்கிள் ஓடுற ரோட்டும் இல்லை, எப்படி இப்படி குத்தண்டு ரோட்டரி, அதுல இவரெல்லாம் ஓட விட்டா உங்களுக்கு இப்ப சாமான் கொண்டு வர்றது சரியான கஷ்டமா போயிட்டு கஷ்டப்பட்டு இப்ப நான் தான் வச்சிருக்கணும் பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்கணுமே.
ஆமா. பைக்லயே போக இயலாது. அப்படிங்களா? அது இல்ல நீங்க
சரியா கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்து சேர்த்தனாங்க. தம்பி பார்த்திருப்பான், என்னடா காலையில கொண்டு சாமானை வச்சுட்டாங்க, வாராங்களே வாராங்களேன்னு பார்த்துட்டு இருந்ததா? எதிர்பார்த்தேனா அவரு பார்த்துட்டு இருந்திருப்பாருண்டு. பேக்கெல்லாம் எடுத்து என்ன சாமான் இருக்குன்னு சொல்லி பார்க்கணுமே என்ன. கையை விட்டுக்காதீங்க.
ஒரு கண்ணு
எப்படி நல்லா படிப்பீங்களா?
ஆ.
ஆ?
ஆ.
நாங்க அன்னைக்கு வரக்குள்ள வந்து இவருக்கு காய்ச்சல் கண் வருத்தம் மட்டும் சொன்னேன்.
நல்லா படிக்கணும். இருந்தா இன்னும் குறையலைங்க.
இன்னும் குறையல என்ன?
அதான் இன்னும் மருந்து எடுத்தும் குறையல.
ஆனா இவரை கொண்டு போய் பார்க்கணும். என்ன கண் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு வர்றான்னு.
அதுதான் இப்ப நாளைக்கு அதான் நான் கூட்டிட்டு போகணும்.
கூட்டிட்டு போறீங்களா?
ஓ இப்ப வீட்டுக்கு இன்னைக்கு வராம இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காது. இப்ப அம்மாவுக்கும் சுகம் இல்லை, ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு.
ஆஹ் ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் இப்ப நீங்க அங்கதான் ஒர்க் பண்றன்றதால அவடத்தை கூட்டிட்டு போய் இடங்க.
ஆ வேலை செய்யறது.
ஏன்னாடா கண்ணை சுத்தி அந்த கருவளையத்தை சுத்தி இன்னொரு ரவுண்ட் மாதிரி இருக்கு.
ஆமா.
அதை கொண்டு நீங்க பார்க்கத்தான் வேணும் தம்பிக்கு. கண்ணெல்லாம் சிவப்பா இருக்குன்னு. முதல்ல இப்படித்தானா கண்?
இல்லை.
இல்ல நல்லா
இல்லன்னு இப்பதானே இப்படி இருக்கு கண்.
கதைங்க நீங்க.
ம்.
என்ன வெக்கப்படுற? அக்கா அங்க இருக்கிற யாரு உங்களுக்கு? ஹட்டன்ல இருக்கிற யாரு?
அக்கா, அண்ணா, தாத்தா, பாட்டி, அண்ணா, தங்கச்சி இருக்காங்க.
அக்கா, அண்ணா, ம் ம் எல்லாரும் இருக்காங்கன்னு.
ஆ.
எல்லாரையும் பார்க்க விருப்பம் இல்லையா?
உ.
ஸ்கூல் லீவு தானே உங்களுக்கு?
அ.
போய் பார்த்துட்டு வருவீங்களா அம்மாவோட?
அ.
ஏற்கனவே போய் வந்ததா நீங்க அங்க?
இல்லை.
இன்னும் போகலையா? அப்ப சரி, அம்மாட்ட வந்து ஆஹ் காசு இருக்கு, இப்ப காசு கொடுத்துட்டு தானே இருக்கோம், காசு கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
அம்மாவும் நீங்களும் போய் எல்லாரையும் பார்த்துட்டு வாங்க, சரியா?
ம். ம்.
சந்தோஷமா இப்ப?
ஓ.
சரி தம்பி, நிறைய கதைக்கு இல்லாம இருக்குன்னு கடும் வயசு வைத்து தனி ஆளுக்கு.
ம். ம்.
சரி, நாங்க போயிட்டு வரோமா, பாய்.
ம். பாய்.
ம் ஓகே, இந்த காணொலியில நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். என்ன விஷயமாட்டா, நிறைய நேரம் கதைச்சிக்க இயலாம போயிட்டு காலையில வந்து நாங்க நிறைய டைமா வெயிட் பண்ணிட்டு இருந்த மழையும் ஒரு பக்கம் இருட்டித்து இப்ப இனி வந்து நாங்க நிக்கிற இடத்துக்கு போகணும். சரியா வந்து எங்களுக்கு தூரம், அதால தான் வந்து காணொலியை கொஞ்சம் சுருக்கி எடுத்திருக்கோம். இந்த அக்காவை பொறுத்த மட்டும் இல்ல, ஏற்கனவே முதலாவது காணொலி பார்த்த எல்லாரும் வந்து என்னட்டையும் கால் பண்ணி கவலைப்பட்டு கதைச்சிருந்தாங்க. இருந்தாலும் வந்து இவங்களுக்குரிய உதவியை செஞ்சது பிரான்ஸ்ல இருக்கிற செல்வன் அண்ணா தான் வந்து இவங்களுக்குரிய உதவியை செய்ய சொல்லியிருந்தாரு. அவருக்கும் அவங்களோட குடும்பத்தினருக்கும் வந்து எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக நாங்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோட வந்து இந்த தாய் வந்து அவங்களோட பிள்ளைகளை போய் பார்க்கறதுக்கும் இந்த உதவி ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். நாங்க வந்து முடிச்சு கொள்றோம். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜேபி பிளாக். பாய்.